பாதிக்கப்பட்டு ஒன்றுக்கு இரண்டு முறை மலப்பை குடல் வால் சார்ந்த இடங்களில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு மீண்டும் மீண்டும் சிரமங்களை உருவாக்கக்கூடிய நோய்களாக இருந்தாலுமே அவை அனைத்தையுமே கட்டுப்படுத்தி குணப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்று எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த கஷாயம்தான். நாயுருவி இலை கஷாயத்தையோ அல்லது அர்ஷோ கேர் மாத்திரைகளையோ சாப்பிடுவது மட்டும் மூல நோயையோ பவித்திர நோயையோ ஆசனவாய் நோயையோ குணப்படுத்தி விடாது. வாழ்வியல் முறை மாற்றங்களும் தேவை, உணவு சார்ந்த விழிப்புணர்வுகளும் தேவை. இந்த விழிப்புணர்வுகளுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஸ்ரீவர்மாவுடைய வாழ்வியல் கோட்பாடுகளான யோக பயிற்சி, சுவாச பயிற்சி, தியான பயிற்சி, உணவு கழிவு நீக்க முயற்சிகள், உடலை பலப்படுத்தக்கூடிய அளவுக்கு உணவு முறையில் கொண்டு வரக்கூடிய மாற்றங்கள்னு அது கூட இந்த கஷாயம் அல்லது அர்ஷோகேர் மாத்திரைகளை தொடர்ந்து சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ முடியும். மீண்டும் மற்றொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.